இந்தியாவிலேயே முதன்முறை சென்னையில் களமிறக்கப்படும் சிஸ்டம், நெருங்கும் தாழ்வு மையம். இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு செய்யும் சிஸ்டம் ஆர்டிஎஃப்எஃப் அண்ட் எஸ்டிஎஸ்எஸ் கொண்டு வரப்பட உள்ளது. இது நாட்டின் முதல் விரிவான நகர்ப்புற வெள்ள மேலாண்மை அமைப்பாகும். மழை வருவதை முன்கூட்டியே கண்காணிக்கும் வானிலை சிஸ்டம் எப்படி செயல்படுகிறதோ அப்படித்தான் இதுவும் வெள்ளம் வருவதை முன்கூட்டி கண்காணிக்கும். ஒரு பகுதிக்கு வெள்ள ஆபத்து இருக்கிறது என்றால் அதை முன்கூட்டி இதை வைத்து கண்காணிக்க முடியும். இந்த திட்டம் சுமார் நூற்றி ஏழு புள்ளி ரெண்டு கோடி செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏரிகள், ஆறுகள், மழைநீர் வடிகால் அமைப்புகள் மற்றும் கடல் பகுதிகள் என அனைத்திலும் உள்ளடக்கியது. நதிகள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை துல்லியமாக கண்காணிப்பதுடன் புளியந்தோப்பு, நுங்கம்பாக்கம், மாம்பலம், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, மீனம்பாக்கம், முடிச்சூர் போன்ற தாழ்வான பகுதிகளில் தெருமட்ட வெள்ள முன்னறிவிப்புகளை வழங்கும். இத்திட்டம் சென்னையை மையமாக கொண்டிருந்தாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்கள் உள்ளடக்கிய சுமார் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கண்காணிக்கிறது. அடையாறு, கோவளம், கொசஸ்தலையாறு இந்த அமைப்பின் கீழ் கண்காணிக்கப்படுகிறது. மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் மூத்த அதிகாரிகள் வெளியிட்ட தகவலின்படி, கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் முன்னறிவிப்புகளை சரி செய்து அதற்கான விதிமுறைகளை வகுத்துள்ளோம். இதுவரை உருவாக்கப்பட்ட தரவுகளை முன்னெடுப்பதற்காக பயன்படுத்தவில்லை. இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து சம்பந்தப்பட்ட துறைகளுடன் இந்த முன்னறிவிப்புகளை பகிர்ந்து வருகிறோம். இந்த புதிய அமைப்பு அனைத்து வகையான பேரிடர் மேலாண்மைக்கான இணைய அடிப்படையிலான டிஎன்எஸ் ஸ்மார்ட் அமைப்புடன் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த அமைப்பின் பயனாளிகளாக நீர்வளத்துறை, வருவாய் நிர்வாக ஆணையரகம், சென்னை மாநகராட்சி, நகராட்சி நிர்வாக ஆணையரகம் உள்ளிட்டவை அடங்கும். அவர்களுக்கு உடனுக்குடன் நீரின் அளவு, வெள்ளத்திற்கான வாய்ப்பு குறித்த மெசேஜ்கள் அனுப்பப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர்டிஎஃப்எஃப் அண்ட் எஸ்டிஎஸ்எஸ் தகவல்கள் டிஎன் அலர்ட் என்ற மொபைல் செயலியின் மூலம் பொதுமக்களுக்கு பகிர்க்கப்படும். இதனால் அவசர காலங்களில் மக்களுக்கு தகவல் அனுப்பப்படும். உலக வங்கி நிதி உதவியுடன் இத்திட்டத்தை தமிழ்நாடு நகர்ப்புற உள்கட்டமைப்பு நிதி சேவைகள் செகண்ட் ஜேபி ஆலோசகர்கள் மூலம் செயல்படுத்தியுள்ளது. இந்த இந்திய தொழில்நுட்ப கழகம் சென்னை தொழில்நுட்ப மேற்பார்வையை வழங்கியுள்ளது. நீர்வளத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளை கொண்டு ஒரு குழு வருவாய் நிர்வாக ஆணையரத்தின் கீழ் இந்த அமைப்பை நிர்வகிக்க முன்மொழியப்பட்டுள்ளது.